அண்மைச் செய்தி. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே அரசு பேருந்தானது தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அரசு பேருந்தானது தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிற நிலையில் இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து வண்டி எண் 33 மலைப்பகுதியான பைத்தூர் தளவாய்ப்பட்டி பகுதிக்கு இன்று காலை 8:30 மணி அளவில் கிளம்பி சென்று கொண்டிருந்தது. அவ்வண்டியை ஓட்டுநர் செல்வராஜ் இயக்கியுள்ளார். அப்போது பள்ளி குழந்தைகள் உட்பட 8 பேர் பேருந்து பயணம் சென்றிருந்தனர். கல்கெட்டு பகுதியில் மலைப்பாதையில் வாகனம் பஸ் செல்லும் போது பிரேக் டவுன் ஆனதால் பிரேக் பிடிக்க முடியாமல் பள்ளத்தில் கவிழ்ந்தது. பள்ளத்தில் கவிழ்ந்ததில் 2 பள்ளி குழந்தைகள் உட்பட டிரைவர் உட்பட 7 பேர் படுகாயமடைந்து ஆத்தூர் அரசு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக ஆத்தூர் ஊரக போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.